Cuddalore மாவட்டம் செம்மங்குளம் அப்படின்ற ரயில்வே கேட், இந்த ரயில்வே கேட்டை ஒரு ஸ்கூல் வேன் கிராஸ் பண்ணும்போது ரயில் modi அதில் பயணித்த 3 மாணவர்கள் இறந்து போனாங்க. அதில் 2 மாணவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே ஒரு முடியாத ஒரு விஷயமாக இருந்துச்சு. இந்த விபத்து நடந்ததற்கு காரணம் அந்த கேட்டு வந்து திறந்துருந்துச்சு, அந்த gate keeper தூங்கிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைக்கிறாங்க. தெற்கு ரயில்வே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, அந்த கேட்டை வந்து மூடிக்கிட்டு இருக்கும்போது வேன் வந்துட்டு இல்லை நாங்கள் மூடுறதுக்குள்ளே போயிடுறோம், கொஞ்சம் திறங்க அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணி போனதுனால இந்த விபத்து ஏற்படுத்துச்சு அப்படின்னாங்க. ஆனால் சில நிமிடத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அந்த கேட்டெல்லாம் மூடி இருந்துச்சு, இந்த வேன் டிரைவர் தான் வந்துட்டு gate keeper கிட்ட பிரச்சனை பண்ணி விவாதம் பண்ணி கேட்டை திறக்க வச்சுட்டு போனதுனால இந்த விபத்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவதா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ரயில்வே கேட் பகுதியில் வந்துட்டு ஒரு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு நிதியெல்லாம் ஒதுக்கீடு பண்ணிட்டோம், ஆனால் கடலூர் மாவட்ட கலெக்டர் ஒரு வருஷமாக இதை பெண்டிங்ல போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகத்தின் மீதுமே ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அப்போ இதை 2 பேர்ல யார் சொல்வது உண்மை? இந்த குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்களே இந்த தெற்கு ரயில்வே, இது எல்லாம் சரியானதுதானா அப்படின்னு சொல்லி நாம சேகரிச்ச அந்த தரவுகளை வச்சு பார்த்துடலாம். முதல்ல இந்த கேட் நம்ம நினைப்பதை போல இது வந்துட்டு ஒரு இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ண கேட்டு கிடையாது. அதாவது கேட்டை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் ட்ரெயின் கிராஸ் பண்ண முடியும், இல்லைன்னா 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே சிக்னலில் ட்ரெயின் வந்து நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம்ல, அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோட இந்த கேட் வந்து கனெக்ட் பண்ணவே படலை. இது வந்துட்டு மேனுவலி ஆப்ரேட் பண்ணப்படக்கூடிய ஒரு எல்சி கேட், ஒரு பழமையான கேட். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 7000க்கும் மேற்பட்ட இந்த மேனுவலி ஆப்ரேட்டட் கேட்டு இன்னமும் இருக்க தான் செய்யுது. சுங்கச்சாவடியில் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பணம் வாங்கலாம் அப்படின்றதுக்கு பல்வேறு டெக்னாலஜிகளை புகுத்தக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு இன்னமும் இது போன்ற பழமையான கேட்ல இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை இணைக்கவே இல்லை அப்படின்றது ஒரு கொடுமையான ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த மேனுவலி ஆப்ரேட்டட் கேட்லாம் எப்படி இயங்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு ஸ்டேஷன்ல வந்துட்டு ஒரு ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இது போன்ற மேனுவலி ஆப்ரேட்டட் கேட்ல இருக்கக்கூடிய கேட் கீப்பருக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ட்ரெயின் கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் நம்பரை gate keeper கிட்ட கொடுப்பார். அந்த gate keeper அந்த நம்பரை தன்னுடைய பதிவேட்டில் எழுதுவார். அதாவது கேட் கீப்பருக்கும் ஒரு சின்ன ஆஃபீஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆவணத்தில் இந்த பிரைவேட் நம்பரை எழுதுவார். இவர் இன்னொரு பிரைவேட் நம்பரை ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட சொல்லுவார். ஸ்டேஷன் மாஸ்டர் தன்னுடைய ஆஃபீஸில் அந்த பிரைவேட் நம்பரை எழுதுவார். இப்படி எழுதின பின்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த gate keeper உடனடியாக அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்துட்டு பொதுமக்கள் கிட்ட விசில் அடிச்சும் கத்தியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டை மூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து கேட்டை வந்து மூடி சாவியை லாக் பண்ணிட்டு தான் கையில் வந்துட்டு சிகப்பு கொடியோ பச்சை கொடியோ வச்சுக்கிட்டு நிற்பார். ட்ரெயினில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா பச்சை கொடியை காட்டிடுவார், ட்ரெயின் கிராஸ் ஆயிரும். இல்லை ட்ரெயினை நிப்பாட்ட வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா சிவப்பு கொடியை காட்டி நிப்பாட்டுவார். அப்போ ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்துட்டு பொய்யாக நான் கேட் கீப்பர்கிட்ட தகவல் சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிரைவேட் நம்பர் வந்து gate keeper சொல்ற நம்பரை எழுதணும். அதே போல gate keeper பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் தான் வந்துட்டு ட்ரெயினை நிப்பாட்டலை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கிட்டயே ஒரு ஆவண பிரைவேட் நம்பர் என்பது இருக்கும். அப்போ என்ன நடந்துச்சு? ஒருவேளை gate keeper தூங்கிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கேட் கீப்பருக்கு ஃபோன் பண்ணி எடுக்கலை அப்படின்னா உடனடியாக இதை கண்ட்ரோல் ரூமுக்குள்ள சொல்லிடுவாங்க. கண்ட்ரோல் ரூம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ட்ரெயினுக்கு இதை சொல்லி ட்ரெயினுடைய அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் என்ன பண்ணுவார்னா, ட்ரெயினை வந்துட்டு கேட்டுக்கு முன்னாடியே ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிடுவார். அந்த அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் ட்ரெயின்லேருந்து கீழே இறங்கி உடனடியாக கேட்டை கீப்பர் கிட்ட போய் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு கேட் கீப்பரை போய் எழுப்பிடுவார். தூங்கினார் அப்படின்னா எழுப்பி விட்டு அந்த கேட்டை அவர் மூடுற வரைக்கும் வாட்ச் பண்ணிட்டு தான் அவங்க கிளம்புவாங்க. ஒருவேளை அந்த gate keeper வந்துட்டு போதையில் இருக்கிறாரு, இல்லை கஞ்சாவை சாப்பிட்டு வந்து எந்திரிக்க முடியாமல் இருக்கிறாரு, இல்லை உடல்நிலை சரியில்லாமல் போயிருச்சு, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இல்லை ஒரு மயங்கிய நிலையில் இருக்கிறாரு அப்படின்னா இந்த ட்ரெயின் அந்த நிப்பாட்டி இருக்கிறாங்க, அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் இறங்கி வராருல, அவரே கேட்டை வந்து மூடுவார். கேட்டை மூடி ட்ரெயின் வந்து கிராஸ் ஆன பிறகு திருப்பி அந்த கேட்டை திறந்து விட்டுட்டு தான் போய் ட்ரெயினில் போய் ஏறுவார். இதுதான் கேட் கீப்பரை தொடர்பு கொள்ள முடியலைன்னா நடைமுறை. அப்போ ஒருவேளை இந்த gate keeper வந்துட்டு கேட்டை மூடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட தகவல் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிரைவேட் நம்பர்லாம் வாங்கிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட போய் சொல்லிட்டாரு அப்படின்னா அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அதை அறிய முடியாது. ஏன்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டம் கிடையாது. அப்படின்றப்போ அவர் gate keeper சொல்வது தான் ஸ்டேஷன் மாஸ்டர் நம்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ எப்படி வந்து இவர் பொய் சொல்லலாம், எப்படி இந்த கேட்டை திறந்து விடலாம் அப்படின்னா, இப்போ யாராவது வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வருது, இல்லை வந்து ஃபயர் ஃபைட்டிங் வெஹிக்கிள் வருது அப்படின்னா அந்த கேட்டை திறந்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க எமர்ஜென்சிக்காக போகிறாங்க அப்படின்றப்ப கேட்டை திறக்கணும். அப்போது ஆபத்தான சூழ்நிலையில திறந்து விட்டுருவாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க, அதுக்குமே ஒரு ரூல் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த gate keeper என்ன பண்ணுவாருன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடி போய் விசில் அடிச்சுக்கிட்டே போடுவார். ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் சிவப்பு கொடியை காமிச்சு அந்த ட்ரெயினை நிப்பாட்டிடுவார். ட்ரெயினை நிப்பாட்டின பிறகு தான் இந்த கேட்டை போய் திறந்து விட்டு ஆம்புலன்ஸுக்கோ அல்லது ஃபயர் ஃபைட்டிங் வெஹிக்கிளுக்கோ எதுக்கோ திறந்து விடணும். இப்போ இந்த ஸ்கூலுக்கு லேட் ஆயிருச்சு, நான் வந்து என்னை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணதாக தெற்கு ரயில்வே சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்ல முடியாது. அப்படியே ஸ்கூலுக்கு லேட்டானதாகவும் அந்த டிரைவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த விபத்து என்பது 7:45 நடந்ததாக தெற்கு ரயில்வே சொல்கிறாங்க, சிலர் 7 மணிக்கு நடந்ததாகவும் சொல்கிறாங்க. 7 மணிக்கே ஸ்கூலுக்கு அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டிரைவர் சொல்ல மாட்டார். ஏன்னா 9 மணிக்கு தான் ஸ்கூல் என்பது ஆரம்பிக்கும். அந்த கேட்லேருந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு 6-7 கிலோமீட்டர் தான், அது அரை மணி நேரத்துலேயே கிராஸ் பண்ணி போயிடலாம். அப்படின்றப்போ எனக்கு ஸ்கூலுக்கு அவசரம் அப்படின்ற சொல்ல வேண்டிய தேவை என்பது டிரைவருக்கு இல்லை. ஏன்னா டிரைவரை பொறுத்த வரைக்கும், மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, கேட்டு திறந்து தான் இருந்துச்சு, எங்களுக்கு ட்ரெயின் வரக்கூடிய சவுண்டு கூட கேட்கல, அதனால ட்ரெயின் போயிருச்சுன்னு நினச்சி கிராஸ் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது gate keeper வந்துட்டு போய் அந்த ட்ரெயினை நிப்பாட்டி அதன் பின்பு தான் ஸ்கூல் வேனையே அனுப்புறதா இருந்தாலும் அனுப்பியிருக்கணும். ஆனால் அதை இங்கே பண்ணவே இல்லை. அப்படின்றப்போ gate keeper முழிச்சே இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்த முடியுது. ஏன்னா இன்னைக்கு போலீஸில் வந்து வாக்கு மூலமே என்ன கொடுத்துருக்காருன்னா, இந்த ஒரு முறை மட்டுமல்ல, இதற்கு முன்பு பல முறை 5க்கும் மேற்பட்ட முறை வந்து நான் வந்து இது போல தூங்கிட்டேன் அப்படின்ற காரணத்தை அவர் சொல்வதை பார்க்க முடியுது.
அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட ஒரு தொடர்பு கொண்டு கேட்டை மூடிட்டேன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா அப்படின்னா அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் நம்பர் கிடைக்காம உடனடியாக கண்ட்ரோலருக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு. அந்த ட்ரெயினை நிப்பாட்டி அசிஸ்டன்ட் லோகோ போயிட்டு அந்த வேலையை பார்த்துருப்பாரு. அப்போ இங்கே அந்த gate keeper station master கிட்ட பொய் சொல்லுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த தெற்கு ரயில்வே சொல்றாங்க தெரியுமா, அவர் வந்துட்டு பூட்டி தான் இருந்தாரு, வேனு தான் நிர்பந்தம் பண்ணி திறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது முற்றிலுமாக அப்பட்டமான ஒரு பொய் அப்படின்றது இதன் மூலமாகவே நமக்கு தெரிய வருது. ஏன்னா இவர் உண்மையிலேயே கேட்டை மூடி இருந்தார் அப்படின்னா இவர் அந்த கேட்டை பூட்டி அதை சாவியை கையில் வச்சிருந்திருப்பாரு, கொடியோடு நின்றுருப்பாரு, ட்ரெயின் வந்துட்டு வருவதை நிப்பாட்டியிருப்பாரு. ஆனா இங்க என்ன நடந்துச்சு, அந்த வேன் கிராஸ் ஆகும் போதே ட்ரெயின் அடிக்குது அப்படின்னா ஒருவேளை gate keeper அங்கே இருந்திருந்தாருன்னா அவர் பார்வைக்கு ட்ரெயின் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து ரூல்ஸ் படி பார்க்கணும், அதான் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் பயிற்சி கொடுத்து அவருக்கு அனுப்புவாங்க. அப்போ ட்ரெயினை பார்த்தோன்னே இப்போ ட்ரெயின் கிராஸ் ஆக போதுப்பா போகாதப்பா நிப்பாட்டியிருப்பாரு. ஆனால் இங்கே அதுவும் பண்ணலை அப்படின்றப்போ ஏன் இந்த பொய்யை சொல்றாங்க? ரெண்டு காரணங்களா இருக்கலாம். பங்கஜ் சர்மா அப்படின்ற அந்த சர்மாவுக்காக அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லலாம். இல்லையா எனக்கு நிர்வாக தோல்வி, எங்களை வந்து குற்றம் சொல்லிடக்கூடாது, modi அரசுக்கு இந்த பழி வந்துடக்கூடாது என்பதை காப்பாற்றுவதற்காக இந்த பொய்யை அவங்க சொல்லியிருக்கலாம். ஏன்னா இதே இடத்துல பங்கஜ் சர்மான்ற இடத்துல ஒரு டேவிட்டோ இல்லை ஒரு முகமதோ இருந்தா எப்படியான அப்ரோச் இந்த தெற்கு ரயில்வே பண்ணியிருக்கணும், modi யே வந்திருப்பாரு, அஸ்வினி வைஷ்ணவ் வந்திருப்பாரு. ஆனா இங்க பங்கஜ் சர்மானுடைய அஸ்வினி வைஷ்ணவ் வரவே இல்லைங்க. இது பத்தி ஒரு பதிவை கூட போடல. அதாவது இந்த மாதிரி விபத்து நடந்துருச்சு, இது தவிர்க்க வேண்டிய ஒரு விபத்து, கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், உரிய விசாரணையை மேற்கொள்வோம், இறந்த அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் ஒரு பதிவை போட்டாராங்க. ஒரு பதிவை கூட இந்த அஸ்வினி வைஷ்ணவ் போடவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சருக்கு 3 துறைகளை modi ஒதுக்கிக்கார். அதாவது ரயில்வேவை ஒழுங்காகவே பராமரிக்க முடியாத ஒரு அமைச்சருக்கு 3 மிக முக்கியமான துறைகளை modi அரசு இவருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த லட்சணத்துல ரயில்வேயை இவங்க பாக்குறாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சரி, அப்போ இந்த கடலூர் மாவட்ட நிர்வாகம் மீது பழிய போட்டாங்கல்லங்க, அதற்கு என்னங்க பதில் அப்படின்னா ரவிக்குமார் எம்பி அவர்கள் இது குறித்து ஒரு பதிவை போட்டிருக்கிறாருங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்கோ அல்லது மேம்பாலம் கட்டுவதற்கோ சில விதிமுறைகள் இருக்கா. அதுல வந்து சுரங்கப்பாதை அமைப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கேட்டை வந்துட்டு ஒரு நாளைக்கு 20,000 வாகனங்களாவது கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு. இதுவே மேம்பாலம் போடணும்னா 1,00,000 வாகனங்கள் அந்த கேட்டை கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்ற ரூல் இருக்குன்றாங்க. நான் கடலூர் மாவட்ட மக்கள் கிட்ட தொடர்பு கொண்டு அந்த பகுதியில் உண்மையில 20,000 வாகனங்கள் போதா அப்படின்னு சொல்லி கேட்டா அவ்வளோலாம் போகாது, பக்கத்துல காரைக்காடுன்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த ரயில்வே கேட் வழியாக தான் போவாங்க. ஏன்னா அந்த ரயில்வே கேட்டு தான் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு 4 வே ட்ராக்ல போய் இணைய முடியும். இது வெறும் சிப்காட்டுக்கும் கிராமங்களுக்கும் போகிற வழி தான், அதனால வந்துட்டு அவ்வளவு வாகனங்கள்லாம் இதில் போகாது அப்படின்ற தகவலை அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு 20,000 வாகனங்கள் கூட போகாத ஒரு 1000 2000 வாகனங்கள் கூட போகாத அந்த ரயில்வே கேட்டில் வந்துட்டு சுரங்கப்பாதை நாங்கள் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டோம், மாவட்ட நிர்வாகம் தான் வந்துட்டு அதுக்கு ஒரு வருஷமாக எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்வதே ஒரு பொய்யாக இருக்குமோ டவுட் வருது. ஏன்னா இவ்வளவு தூரத்திற்கு நிர்வாக தோல்விகளை மறைக்கக்கூடிய இந்த ரயில்வே நிர்வாகம் இந்த விஷயத்திலேயுமே யார் மீதா பழியை போட்டு தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களா தெரியல. கடலூர் மாவட்ட நிர்வாகம் தான் இதற்கு உரிய பதிலை கொடுத்து இது உண்மையா பொய்யா அப்படின்றது நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்ற கோரிக்கையுமே இதில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ரயில் விபத்துக்கு காரணங்களை பழிய போடுறதுக்கு ஏன் நீங்க தேடுறீங்க? சுரங்கப்பாதை இருந்திருக்கலாம், மேம்பாலம் இருந்திருக்கலாம், இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு மேனுவலி ஆப்ரேட்டட் கேட்டாகவே இருந்தாலுமே அதற்கான ப்ரொசீஜர்னு இருக்குல்ல, அதை ஏன் நீங்க ஃபாலோ பண்ணல? அப்ப நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? gate keeper வைத்திருக்கக்கூடிய அந்த ஆவணத்தை பொதுமக்களுக்கு மன்றத்தில் நீங்க எடுத்து காட்டணும். பாருங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு பிரைவேட் நம்பர் கொடுத்துருக்கிறாரு, gate keeper ஒரு பிரைவேட் நம்பர் கொடுத்துருக்கிறாரு, கேட்டை பூட்டின பிறகும் ஃபோன் பண்ணி ஒரு பிரைவேட் நம்பர் அவர் வாங்கியிருக்கிறாரு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற தகவலை அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் காமிச்சிடலாமே, நம்பிடலாமே. வேன் தான் வந்து மிரட்டி இப்படி பண்ணுறாங்கன்னு. ஏன்னா நமக்குமே இதில் பொறுப்பு இருக்குது. என்ன பொறுப்பு அப்படின்னா, இந்த கேட்டை மூடுனா பொறுமையாக இருப்பதே கிடையாது. நம்ம போயிட்டு உடனே தரங்க தரங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறது. எல்லாரும் போய் சண்டை போட்டாங்கன்னா அந்த gate keeper ஒரு ஆளால் பண்ண முடியாதுன்றப்போ சில கிராம பகுதியிலலாம் திறந்து விட்டுறாங்க. அப்போ இதையுமே நம்ம தவிர்க்கணும். சரி, அப்படியே பண்ணியிருந்தாலுமே ஆவணம் காட்டி கொடுத்துரும்ல, அந்த ஆவணத்தை ரயில்வே வந்து வெளியிடணும்ல. ஏன் நீங்கள் வெளியிட மாட்டீங்க? எதற்காக நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட் கீப்பருன்னீங்க, அதுக்கப்புறம் வேன் டிரைவருன்னீங்க, அதன் முன்பு இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்க தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு கை காட்டுற வேண்டிய வேலையில் ஈடுபடுறீங்கன்னா அப்போ நீங்கள் எதற்கு தான் பொறுப்பேற்பீங்க? ஒடிசா ரயில் விபத்துல சுரங்கப்பாதை இல்லாதனால ரயில் விபத்து நடந்துச்சா? அங்கே வந்துட்டு மேம்பாலம் இல்லாதனால தான் ரயில் விபத்து நடந்துச்சா? அங்கே கலெக்டர்னால தான் ரயில் விபத்து நடந்துச்சா? அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய நிர்வாக தோல்வி இதில் அப்பட்டமாக இருக்கு. நாம எந்த ஒரு ரயில்வே கேட்டையுமே இன்னும் 7000க்கும் மேற்பட்ட ரயில்வே கேட்டுகளை நாம வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோட இணைக்காம இருக்கிறோம். கவாச் அப்படின்ற அந்த விபத்து நடக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையுமே நாம இன்னமும் பொருத்தாம இருக்கிறோம் அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் modi அரசு வந்ததுலேருந்து மிக மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வேலை வாய்ப்பு இவங்க எடுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழரை வந்து போட்டாங்க, பிரச்சனை முடிஞ்சிருமா? தமிழரை போட்டா பிரச்சனை அது கிடையாது. இங்க gate keeper வட இந்தியரா இல்ல தென்னிந்தியரா, வட இந்தியரா இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவரான்றது இல்ல. gate keeper ஒழுங்காக வேலை பார்க்கணும். இல்ல ஒழுங்கா வேலை பார்க்கலான்னு தெரியுதா, அங்க ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தை நீங்க கொண்டு வரணும். அதை நீங்க பண்றதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு இன்னமும் ஒரு gate keeper மேல பழிய போட்டு தப்பிச்சு போயிடலாம், நம்ம நிர்வாக தோல்வியிலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் நினைச்சீங்கன்னா அது இங்க நடக்காது. ஏன்னா இது வட இந்தியா கிடையாது, நீங்க சொல்வதையெல்லாம் நம்பிட்டு போவதற்கு. இது தமிழ்நாடு, மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அப்ப இந்த கொடூரமான இந்த கடலூர் ரயில் விபத்து, அதுல இறந்து போன மாணவர்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய முழு கடமையும் ரயில்வே துறைக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்க அதை பொறுப்பேற்று ஆக வேண்டும். நம்மளாம் நிதி கொடுக்கக்கூடாது, பங்கு சர்மாவை காப்பாற்றணும், நம்ம மேல இருக்க குறைகளை மறைக்கணும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா விபத்துகளை தடுக்க முடியாது. அதனால பல்வேறு உயிர்கள் பலி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டுரும். தப்பை உணர்ந்து கொண்டு தவறை ஏற்றுக்கொண்டு இனிமே அதை நடக்காத மாதிரி என்ன ஒரு நிகழ்வுகளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணா மட்டும்தான் அதை வந்துட்டு சீர்திருத்தங்களை பண்ண முடியும். ஆனால் நான் தப்பே பண்ணதாக ஒற்றுக்கொள்ளவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் எதையுமே ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் தங்கள் உயிரை எதுக்காங்க விடணும்? இப்போ ரயில் விபத்து நடக்குது, அந்த வேன்ல மோதி ரயில் கவுந்துருந்துச்சுன்னா என்னங்க நடந்திருக்கும்? இன்னைக்கு அந்த 3 குழந்தைகள் இறந்து போனதே நம்மளால தாங்க முடியலையே. ரயில் விபத்து நடந்து ரயில் கவுந்து அதுல நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா யாரால இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஜீரணிக்க முடியுமா? அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? உறவினர்கள் இல்லையா? அவங்களுக்கு எவ்வளவு தூரத்திற்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தும்? அந்த 2 குழந்தைகள் இன்னைக்கு ஒரே குடும்பத்தில் இழந்து நிற்கிறாங்களே, நீ அவங்கள குழந்தைகள் அப்படின்னு சொல்வதற்கு ஆள் இல்லையேங்க. அவங்க வளர்த்த பாடு எப்படிப்பட்ட பாடா இருக்கும்? இதெல்லாம் யாருங்க பதில் சொல்லணும்னா செய்தியாக கடந்து போயிருமா ரயில்வே துறை? முதல்ல அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநில மொழி தெரிந்தவர்களை போட பழகிக்கங்க. அப்போதான் வந்துட்டு நாம பேசுறது அவங்களுக்கு புரியும், அவங்க பேசுறது எனக்கு புரியும். இப்போ நான் ரயில்வே துறை அதிகாரிகள்கிட்டலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மொழி அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளமே நிறைய இருக்குன்றாங்க. ஹிந்தியில பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திக்காரன் போயிட்டு பிரச்சனை பண்ணுவதும், அவங்க மொழி தெரியாம இங்கிலீஷ்ல பேசுறது, அந்த இங்கிலீஷ் அவனுக்கு புரியாம இருக்கிறது. எதற்காக இந்த பிரச்சனை வருது? அதுவும் மக்களுடைய உயிர்கள் சம்பந்தப்பட்ட பயணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அந்த மொழி தெரிந்தவர்களை நீங்க வந்து வேலைக்கு போடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? வட இந்தியாவில் வட இந்தியரை போடுங்க, அவங்க அந்த மொழியில வந்து இருக்கட்டும், அங்கே போய் தமிழ்நாட்டுக்காரனை போடுங்கன்னு சொல்ல கேட்கல. அதே போல தமிழ்நாடுன்னு வரும்போது தமிழ் மொழி தெரிந்தவர்களை நீங்க போடணும். போட்டால் மட்டும்தான் இது போன்ற பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியும். அதோட சேர்த்து நீங்கள் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை கண்டிப்பாக எல்லா கேட்லேயுமே கொண்டு வரணும். அது சின்ன கேட்டோ பெரிய கேட்டோ, 20,000 வாகனம் போனால் தான் நான் சுரங்கப்பாதை போடுவேன், 1,00,000 வாகனம் போனால் தான் நான் மேம்பாலம் போடுவேன்ற விதியெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கே ஆபத்து நடக்குது, விபத்து நடக்குதா, உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து ரயில்வே துறை செஞ்சுதான் ஆகணும். சுங்கச்சாவடியில் மட்டும் ஃபாஸ்டாக்லேருந்து இன்னும் என்னென்ன டெக்னாலஜிலாம் பண்ணி வந்து பணம் பறிக்க முடியும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு குறைஞ்சபட்சம் ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ரயில்வே வந்து மேம்படுத்துவதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கேள்வியா இருக்கு. தயவு செய்து மக்களுடைய உயிர்களோட விளையாடாதீங்க. தயவு செய்து இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை சரி செய்ய முற்படுங்க. அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு நாம தப்பிச்சுக்கிறோம்னு நினைச்சீங்க அப்படின்னா அது கொடூரமான விபத்துகளை அதிகரிக்க தான் செய்யும். இந்த விஷயத்துல வெறும் பங்கஜ் சர்மா மட்டும் இல்லாம பொய் சொன்ன அந்த தெற்கு ரயில்வே அதிகாரிகளையுமே காவல்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.